பாய் என்ன அத கிரிக்கெட் ரைடர் எல்லாம் கிரிக்கெட் ரைடர் கோம்பாலி பூம்பாமா கோம்பலி ல கபரேடர் எல்லாம் நல்லா ஓடிடுங்க ஏய் ஹேய் ஹேய் கிரிக்கெட் ரைடர் கோம்பா மாரையு திரா ரஜினிகாந்த் திரா வரே ஏய் இந்த ரெண்டு கரக்கையில ஓகே எல்லாம் சடார்тира அந்த மாத்தர் சொன்னாலே அந்தக்க பாளைتي தர்றே ஏ அந்தக்க பேட்டை தர்றே ஓடமா மேஜிக்கா

டா பரட் லோன ஏ யூம்பட மாதிரி சற்றோ கிளப்பா பேட்டிங் கூடலா பாயிங் கூடலா மிதன் கிட்ட ஏக்கின்ல நான் அதுக்கு ஏ லேஸ்ட் நிட்டக்க படுனு சட பேடிங் பண்ணி குடு பண்ணி குடு பண்ணி குடு ஏ பேடிங் கூட பாயிங் கூட வா பாடிங் பண்ணுடா நான் இந்த यंग மட்டில ஏய் சட வெடிங் பாலின் ಈ ಹುಚ್ಚ ಏನಾಗ್ಲಿಲ್ಲ ಆಡಲ ಬಾಲ್ ಹಿಡ್ಕೊಂಡಿದ್ದಿಲ್ಲ ಓದಿ ಬಿಟ್ಟಿದ್ರಲ್ಲಿ ಅದಕ್ಕ ನಾ ಡೋ ಮಾಡಿದ ಹುಚ್ಚ

ఓ లాలాలాలై ఫ్రామ్ అగనత్రలే ఓడి ఓడి నిన్న సంగర బాలు ఉదిట్టు నిజా పోరా పెమెలని బాలి అంగం మార్రం సంబాలి అప ఏలే ఏలే ఏదో ఏ బర్గలాయ్ అప నేను బర్గల నిన్న బాలు ఏమటో ఊగోది ఈ కర్చే రమస్తా ఏ బర్గలాయ్ అప డాక్టర్ బర్గలాయ్ ማርያም ነገር አይደል